தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருப்போரூர் முருகன் கோயில்ல உண்டியல்ல ஒரு பக்தர் பணம் போடும்போது சேர்த்து தன் ஐபோனை உள்ள போட்டார். நியாயாதிவாதிகள் திமுக எல்லாமே சட்டத்தின்படி தான் நடந்துக்குவாங்க. அதனால அந்த போனை சட்டத்திற்கு உட்பட்டு சட்டப்படி ஆராய்ந்து தான் தருவோம்னு சாதாரண ஆள் சொல்லலைங்க, இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்கிறார். ஏன்னா திமுக மிகப்பெரிய கொள்கைவாதிகள், சட்டப்படி தான் எதையுமே செய்வாங்க, விதியின்படி தான் எல்லாமே நடந்துக்குவாங்க. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். திருப்போரூர் முருகன் கோயில்ல ஒரு பக்தர் வந்து சாமி கும்பிட போயிட்டு அது இந்த உண்டியல்ல பணம் போட்டிருக்கிறார். பணம் போடும்போது அந்த செல்போனோட சேர்த்து உள்ள போடும்போது கை தவறி இந்த செல்போனும் உண்டியல்ல விழுந்துருச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு போன் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது. கிட்டத்தட்ட இன்னும் சொல்லணும்னா அந்த ஐபோன் இருந்தால் தான் அவங்க வீட்டுக்கே போக முடியும், அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. ஒரு ஆட்டோவில் போனால் கூட ஜிபே பண்ணணும், அதுல இருந்தா பண்ணணும். இல்லை ஏதோ ஒரு ஜாமான் வாங்குறாங்கன்னா கூட ஜிபேல தான் பண்ணணும், அதுக்கும் அந்த ஃபோன் வேணும். அதுவும் ஐபோன் சாதாரண ஃபோன் இல்லை. அப்போ இவங்க போய் கோயில் நிர்வாகத்திட்ட போய் கேட்குறாங்க, தெரியாம கை தவறி பணம் போடுறப்ப உண்டியல்ல என் ஐபோனு விழுந்துருச்சுன்னு. உடனே வந்து சேகர் பாபு தான் அதை தீர்த்து வைக்கணுமா. அந்த கோயில் உள்ளவங்களாம் தீர்த்து வைக்க முடியல, சேகர் பாபு தான் வந்து அதை தீர்த்து வைக்க முடியும், இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சர். அப்ப அவர் என்ன சொல்றாரு, இது விதியில வருதா அப்படின்னு சொல்லி சட்டப்படி ஆராய்ந்து அதை நாங்க தர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாராம். இது எவ்வளவு பெரிய நகைச்சுவைன்னு பார்த்துக்கோங்க. அதுவும் என்ன, திமுக ஆட்சியில சட்டப்படி ஆராய்ந்தான். ஏன்னா இவங்க சட்டப்படி என்னெல்லாம் ஆராய்ஞ்சிருக்காங்க நமக்கு தானே தெரியும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு மோதிரம் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோமே, உள்ள ஒரு பணம் போடுறப்ப ஒரு மோதிரம் விழுந்துருச்சுன்னா கூட கோயில் நிர்வாகம் சொல்லலாம், ஏன் ஐயா இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவே சொல்லலாம், இல்ல இல்ல தர முடியாது, அது உண்டியல விழுந்துருச்சுனாக்க அது உங்க மோதிரம் தானான்னு கூட கண்டுபிடிக்க முடியாது, அதனால உண்டியல்ல விழுந்த எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அது கோயிலுக்கு தான் சொந்தம்னு சொல்லலாம். ஒரு நியாயம் இருக்கு. உளுந்தது செல்போனு, இது அந்த அம்மாவுடைய செல்போன் தானா, இந்த பக்தருடைய செல்போன் தானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்னும் பெரிய ஒரு விசாரணை கமிஷன்லாம் போட வேண்டியதில்லை. அவங்களுடைய அலைபேசி என்ன சொன்னாக்க தட்டி பாத்திர போறாங்க. அவங்க கடைசியா யாருக்கு அலைபேசியில பேசியிருக்காங்களோ எடுத்து இவங்க போனான்னு கேட்டா தெரிஞ்சுட்டு போகுது, ஒரு நிமிடத்துல முடிஞ்சிட போகுது. ஆனா சட்டப்படி ஆராய்ந்து, ஏன்னா இவங்க எல்லாத்தையுமே சட்டப்படி ஆராய்ஞ்சிட்டாங்க பாருங்க. அனைத்து சாதியரும் அர்ச்சகராகலாம் சொன்னாங்க, சட்டம் போட்டாங்க சட்டமன்றத்துல, அந்த சட்டத்தை எல்லாம் ஆராய மாட்டாங்க. இது வரைக்கும் ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு சிலைகள் இருந்த ஒரு இடத்துல எண்ணூத்தி பதிமூன்று சிலைகளை ஆராய்ந்த போது நூத்தி தொண்ணூத்தி ஏழு சிலை வந்து அதுல வந்து மாற்றம் செஞ்சு வச்சிருக்காங்க. என்ன பண்ணிட்டான், நூத்தி எழுபத்தி தொண்ணூத்தி ஒரு சிலையை வந்து எடுத்து வித்துட்டு வெளிநாடுகளுக்கு வித்துட்டு அது மாதிரியே ஒரு மாதிரியை செஞ்சு உள்ள வச்சுட்டான்.
இதெல்லாம் வந்து திருவாரூர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிலைகளை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு கருவூலம். அதுக்குள்ள ஐயாயிரத்தி நூத்தி எட்டு சிலை இருக்கு. அதுல என்ன செய்யறாங்க, எண்ணூத்தி பதிமூணு எங்க ஒன்றிய அரசுகிட்ட அனுமதி வாங்கி தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்களை கூட்டிட்டு போய் முதற்கட்டமாக எண்ணூத்தி பதிமூணு சிலை எடுக்கிறாங்க. இது சரியா இருக்குதான்னு பாருங்க, இது உண்மையான சிலை தானா? ஏனென்றால் தமிழ்நாட்டில் எல்லா கோயில்களில் இருந்தும் சிலைகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு சிலையில எண்ணூத்தி பதிமூணு சிலையை எடுத்து ஆய்வு செய்யறாங்க. அந்த ஆய்வுல என்ன தெரியுது, நூத்தி தொண்ணூத்தி ஏழு சிலை வந்து போலியானது, இது சிலை இல்ல, இது வந்து ஒரிஜினல் சிலை கிடையாது, இது டூப்ளிகேட் அப்படிங்கிறான். எதுல எண்ணூத்தி பதிமூணு நூத்தி தொண்ணூத்தி ஏழுனா அப்ப ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டுல எத்தனை சிலைகள் மாயமாயிருக்குன்னு பாத்துக்கோங்க. இது மட்டுமல்ல, இன்னைக்கு சமீப காலங்கள்ல பாத்தீங்கன்னா எத்தனையோ சிலைகள் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் வந்து முப்பத்தைந்திற்கும் மேற்பட்ட சிலைகள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டு அது வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்ப அதெல்லாம் எந்த சட்டத்துல போய் ஆராய்ஞ்சிங்க நீங்க? கோயிலுக்குள்ள உண்டியல்ல போட்ட ஐபோனை உனக்கு உனக்கு அது உரிமை இல்லை, அதுல நான் சட்டத்தை ஆராய்வேன்னு சொல்றக்கூடிய இந்து அறநிலையத்துறை கோயில் உள்ள, ஏங்க கோயிலுக்குள்ள வந்து யார் என்னது எங்க கும்பிட போறேன்? சிலையை பார்த்தனே கும்பிட போறான், சிலைக்கு தானே அபிஷேகம் பண்றான், அதை பார்க்க தானே பாத யாத்திரை இருக்கான், மொட்டை அடிக்கிறான், காது குத்துறான், எல்லாத்தையும் பண்ணிட்டு அந்த சிலையை தானே கடவுளா நினைக்கிறான். அந்த கடவுளையே கடத்தி வித்துட்டாங்க அப்படின்னா இதையெல்லாம் எந்த சட்டத்துல இந்த இந்து அறநிலைத்துறை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கு? சரி விடுங்க, தெரியாம ஒருத்தன் இல்ல தெரிஞ்சே ஒருத்தன் ஒரு பாமை தூக்கி போட்டான் உண்டியல்ல. அப்ப இந்து அறநிலைத்துறை என்ன சொல்லும்? ஐயோ உண்டியல்ல விழுந்தது கோயிலுக்கு தான் சொந்தம், இந்த பாமை நாங்க அப்படியே பத்திரமா வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லுமா? இது எவ்வளவு பெரிய ஒரு சில்லறைத்தனமான சிறுவலைத்தனமான ஒரு பேச்சுன்னு பாருங்க. இந்த கருவறை சொல்றாங்கல்ல, இந்த சிலைகள் சொல்றாங்கல்ல, இந்த சட்டம் சொல்றாங்கல்ல, இந்த கருவறைக்குள்ள நடந்த கற்பழிப்புகள் எத்தனை? குளிச்சுட்டு அங்க பூஜை செஞ்ச பூசாரிகள் எத்தனை? இப்ப இதையெல்லாம் ஆராய்துன்னா அப்ப அதையெல்லாம் சட்டப்படி நம்ம ஆராய்ஞ்சிருவோமா? திருப்போரூர் முருகன் கோயில் எனக்கு இன்னொரு நினைவு வருது. பனிரெண்டு கோடி தமிழ் தேசியத்தின் தலைவன் மேதகுவே பிரபாகரனுக்கும் அன்னியார் மதிவதனிக்கும் திருமணம் நடந்த கோயில் திருப்போரூர் முருகன் கோயில். அந்த கோயில்ல இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான ஒரு சில்லறைத்தனமான ஒரு விஷயம். திருப்பூர் கோயில் அண்ணன் பிரபாகரன் அவர்களும் அன்னியார் மதிவதனியும் அவர்கள் தான் நினைவு வர்றாங்க. இப்ப இதையெல்லாம் இந்து அறநிலைத்துறை இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு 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 ஆலயத்துல ஒரு கோயில்ல ஒரு போன் தொலைஞ்சிருச்சுன்னா எவ்வளவு எளிமையா எடுத்து கையில கொடுத்துட்டு போயிருக்கலாம். நீங்க சட்டப்படி சொல்றீங்களா, சட்டத்துக்கு உட்படுறோம். விதிப்படி சொல்றீங்களா, விதிக்கு நாங்க உட்படுறோம். ஆனா இந்த சட்டம் ஆராய்ந்து இந்த விதியின்படி எல்லாமே நடக்குதா அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்ப்போமா? உங்க ஆட்சியில நடக்காததா? அதெல்லாம் சட்டப்படி ஆராய்ஞ்சிட்டீங்களா? மூட மூடையா சக்கரை இருந்துச்சு, நீதிபதி கேட்கிறாரு, சர்க்கரை எங்கே? திமுக அரசு கிட்ட. ஐயா கருணாநிதி சொல்றாரு, சர்க்கரையை எறும்பு தின்று விட்டது. சரி, எறும்பு சர்க்கரையை எறும்பு தின்றுச்சு, அந்த சாக்கு எங்கன்னு கேட்டாரு. சாக்கை கரையான் தின்று விட்டது அப்படின்னாரு. ஒட்டுமொத்தம் என்ன பண்ணிட்டாங்க? சர்க்கரையை பூரா கடத்தி வித்துட்டாங்க. இவர்கள் சொல்லுகிறார்கள் உண்டியல்ல விழுந்த ஐபோனை திரும்பவும் கொடுப்பதற்கு சட்டப்படி ஆராயணும்னு. விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்கிற உங்களை எல்லாம் சட்டப்படி ஆராய்ந்தால் அந்த ஆராய்ச்சியை விட தாண்டின ஊழலாக உங்களுடைய ஊழல் இருக்கு. இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து இந்த உண்டியல் பிரச்சனை தான் முதன்மையான பிரச்சனையா காட்டுதுன்னா எதையோ ஒன்றை மறைக்கிறதுக்கு என்னத்தையா ஒன்றை போட்டுக்கிட்டே இருக்கணும். அதானியும் ஸ்டாலினும் சந்தித்தது எண்ணூர் அனல் மின் நிலைய விரிவாக்கத்திற்கும் அந்த அதில் அதில் சம்பந்தப்பட்டிருக்கூடிய அதானிக்கும் திமுக அரசுக்கும் என்ன ஒப்பந்தம், இது எல்லாத்தையும் மறைக்கணும்னா தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி விடுறது. சரி, இப்படி வச்சுக்கோமே, இந்த கேரளால இருந்து கழிவெல்லாம் கொண்டு வந்து போட்டாங்கல்ல, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல சட்டப்படி ஆராய்ந்துன்னு, இது நமக்கு தான் சொந்தம்ல, இவ்வளவு சட்டப்படி பேசுறீங்கல்ல, அங்கிருந்து கொண்டு வந்து கழிவு பூரா போட்டிருக்காங்கல்ல, இந்த அரசு சொல்லுச்சா இந்த கழிவுகளை திரும்ப எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேரள அரசுக்கு நிர்பந்தம் விதிச்சுச்சா? இல்லையே. பசுமை தீர்ப்பாயம் சொல்லியிருக்கு, வழக்கு தொடர்ந்ததுனால பசுமை தீர்ப்பாயம் சொல்லுது இந்த கழிவுகளை கேரள அரசு வந்து எடுத்துட்டு போகணும்னு. எல்லாத்தையும் தீர்ப்பாயம் தான் சொல்லுது, எல்லாமே நீதிமன்றம் தான் சொல்லுதுன்னா இந்த அரசு இந்த ஆட்சியாளர்கள்லாம் அதுல மட்டும் சட்டப்படி ஆராய மாட்டேங்கிறீங்களே. அப்ப சட்டத்தின்படி சட்டத்திற்கு உட்பட்டு அந்த மருத்துவ கழிவுகள், கோழி கழிவுகள் எல்லாமே வந்து கேரளால இருந்து தமிழ்நாட்டுல திருநெல்வேலியில இருந்து கொட்டிட்டு போயிட்டானா? அப்ப இன்னைக்கு பசுமை தீர்ப்பாயம் சொல்லுதே, அதை ஏன் இந்த அரசு சொல்லல? இதுதான் நீங்க சட்டத்தின்படி ஆராய்ந்து விதியின்படி ஆராய்ந்து சொல்லக்கூடிய சமூக நீதியா? இந்து அறநிலைத்துறை சட்டம் என்பது உண்டியல்ல மட்டும்தானா? நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.